ஹலோ சில்ட்ரன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Very good. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கிரீட்டிங்ஸ், வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி பார்க்கலாமா? இன்னைக்குள்ள Bible story first Samuel chapter ஃபிஃப்டீனில் இருக்குது. ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் இருக்குது. சாமுவேல் சவுலை அனாயிண்ட் பண்ணி, now Saul is a king. Saul வந்து ஒரு ராஜாவாக இருக்கிறார். சரியா? இப்போ இந்த சாமுவேல் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு சவுலுக்கு அறிவிக்க வந்திருக்கிறார். சரியா? அப்ப என்ன வார்த்தைன்னு சொல்லி கேட்போமா? சாமுவேல் சவுல்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி அமலேக்கைட்ஸ் இருக்காங்க, ஆண்டவர் நமக்கு ஆர்டர் கொடுத்த மாதிரி அமலேக்கைட்ஸ் அண்ட் அவங்களுடைய ஷீப்ஸ், கேட்டில்ஸ், அனிமல்ஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணு, டெஸ்ட்ராய் பண்ணு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் உங்ககிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த சாமுவேல் சால் கிட்ட சொல்றாரு. இப்போ இதை கேட்ட சவுல் வந்து என்ன பண்றாரு, அவர் அந்த பேட்டலுக்கு ரெடி ஆயிட்டார். தெலாயிம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வரும்போது அவர் கூட கிட்டத்தட்ட டூ லேக்ஸ் சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க. சரியா? ரெண்டு லட்சம் காலாட்கள் வீரர்கள் அவரோடு கூட. அவங்க எங்கே போகிறாங்க? டுவர்ட்ஸ் அமலகேட்ஸை நோக்கி மூவ் ஆகிட்டே இருக்காங்க, மூவ் ஆகிட்டே இருக்காங்க. சரியா? அப்போ ஆன் the வே அவங்க ஒரு ஊருக்காரங்களை பார்க்காங்க. அந்த டவுன் பேர் என்ன அப்படின்னு சொன்னால் கெனைட்ஸ். அப்போ அந்த கெனைட்ஸ்காரங்களுக்கு இவங்க வார்னிங் கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, ஊடையில் வராதிங்க, நீங்கள் எல்லாரும் விலகி போயிருங்க, நாங்கள் அமலேக்கைட்ஸை அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கெனைட்ஸ்க்கு இந்த சால் அண்ட் டீம் என்ன பண்ணுறாங்க, பாதுகாக்கிறாங்க, அவங்கள விலகி போக சொல்கிறாங்க. Because once upon a time இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு இந்த கெனைட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப கைண்ட்னஸ், ரொம்ப இரக்கமாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு நிறைய காரியங்கள் செஞ்சுருக்காங்க. ஸோ அதனால் இந்த கெனட்ஸ் ஒன்றும் செய்யாமல் இவங்க மூவ் ஆகிறாங்க. எங்கே? டுவர்ட்ஸ் அமலகைட்ஸ். இப்போ Saul and his soldiers and army இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு பள்ளத்தாக்கில் அப்படியே பதுங்கி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே? அந்த அமலேட்ஸ்குள்ளே அந்த இடத்துல ஒரு பள்ளத்தாக்கு. சரியா? பதுங்கி இருந்து பார்க்காங்க பார்க்காங்க பார்க்காங்க. அவங்கள அட்டாக் பண்ணுறதுக்கு சரியான டைம் கிடச்ச உடனே இவங்க எல்லாரும் போகிறாங்க. டேரெக்டாக போயிட்டு என்ன பண்ணுறாங்க, ஆண்டவருடைய ஆர்டர் படி ஃபுல் அமலேக்கைட்ஸை இந்த இஸ்ரேலைட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, இந்த சால்குள்ள ஆர்மி எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அமலேக்கைட்ஸை ஓட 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 விரட்டுறாங்க. ஆனால் அந்த இடத்துல இந்த அமலேக்கைட்ஸ்குள்ள கிங் இருக்கார் இல்லையா, அவருடைய பேர் ஆகாக். அவரை மட்டும் என்ன பண்ணுறாங்க, உயிரோட பிடிச்சிட்டு வராங்க. பட் ஆண்டவர் சாமுவேல் மூலமாக சாலுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க, யாரையும் உயிரோட வைக்காத, டோட்டல் அமலேக்கைட்ஸை டெஸ்ட்ராய் பண்ணு அப்படின்னு சொல்லி. பட் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த ஆகாக்கை உயிரோட கொண்டு வர்றாரு. அது மாத்திரம் கிடையாது, அங்கே நிறையா அனிமல்ஸ் லைக் ஷீப்ஸ் அண்ட் கேட்டல்ஸ்லாம் இருக்கும். அதில் ரொம்ப வீக்கானதெல்லாம் இவர் என்ன பண்ணுறாரு, அட்டாக் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணியிருந்தார். பட் அதில் நல்ல பெஸ்ட்டானது, பெஸ்ட் ஷீப்ஸ் பெஸ்ட் கேட்டல் எல்லாம் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல அட்டாக் பண்ணாமல் டெஸ்ட்ராய் பண்ணாமல், நான் வந்து என்ன பண்ணுவேன், இதெல்லாம் ஆண்டவருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஷீப்ஸ் பெஸ்ட் ஷீப்ஸ் பெஸ்ட் கேட்டலை அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வந்து பிளண்டர் கொள்ளை அடித்து கொண்டு வருகிறார். ஸோ ஆண்டவர் என்ன சொன்னாங்க, நீ எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணு, எதையுமே வைக்காத, அது ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும் மனுஷனாக இருக்கட்டும் எல்லாத்தையும். பட் இவங்க என்ன பண்ணுறாங்க, அகெயின்ஸ்ட் ஆண்டவருடைய இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அகெயின்ஸ்ட் அந்த இடத்துல செயல்படுறாங்க. சரியா? ஸோ அந்த கிங்கை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கிங்கை உயிரோடு பிடிச்சிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த பெஸ்ட் அனிமல்ஸ் எல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோடு கூட கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். அப்போ இது எல்லாமே ஆண்டவருக்கு தெரியுது. உடனே ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, இந்த சாமுவேல் கிட்ட பேசுகிறாங்க. நான் வந்து சவுலை ராஜாவாக்குனது எனக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. I regret that I have made Saul king because he has turned away from me and has not carried out my instruction. என்னுடைய வார்த்தைகள், என்னுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் எதையுமே கேட்காம அவன் விருப்பம் போல செயல்படுறான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த சாமுவேலுக்கு சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுவேல் ராத்திரி ஃபுல்லாக இரவு ஃபுல்லாக ஆண்டவரோடு கூட அவர் என்ன பண்ணுறாரு, கிரைட் அவுட், ஆண்டவரோடு கூட அவர் கேட்குறாரு. ராத்திரி ஃபுல்லாக ஆண்டவருக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்றாரு. சரியா? இப்போ மறுநாள் காலையில் இவர் எங்கே போகிறாரு, எப்படியாவது நம்ம என்ன பண்ணணும், சாலை மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லி இந்த சாமுவேல் சவுலை மீட் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கிறாரு. அப்போது வழியில் அவர் கேட்குறாரு, சால் எங்கே அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது சவுல் இந்த மாதிரி கர்மேல் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு மானுமெண்ட் செட்டப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்கே போயிருக்காரு, கில்கால் போயிருக்காருன்னு அறிவிக்கப்பட்டதும் இந்த சாமுவேல் சவுலை சந்திக்கிறதுக்காக கில்கால் போறாரு. இப்போ சாமுவேல் சவுலை சந்திச்சாச்சு. இப்போ சால்ட்டை கேட்குறாரு, ஏன்னா இவர் காதில் நிறைய அனிமல்ஸ்குள்ள சவுண்டுலாம் கேட்குது, என் காதில் விழுற அந்த சவுண்டுலாம் என்ன, நீ என்ன பண்ண, நீ வந்து எல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணலையா அப்படின்னு சொல்லி இந்த சாமுவேல் சவுல்கிட்ட கேட்குறாரு. எதுக்காக கேட்குறாருன்னா, அந்த ஷீப் அதுக்குள்ளே சவுண்டு கேட்குது, இந்த கேட்டலுக்குள்ளே சவுண்டு கேட்குது. ஏன்னா அதெல்லாம் என்ன பண்ண வேண்டியது, அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது, பட் அதெல்லாம் டெஸ்ட்ராய் பண்ண வேண்டியது. பட் இந்த சால் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதை டெஸ்ட்ராய் பண்ணாமல் அமலேக்கைட்ஸ்லேருந்து கொண்டு வந்ததுனால இந்த சாமுவேல் சவுல்கிட்ட கேட்குறாரு, ஏன் நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி. பட் சால் ரிப்ளை பண்ணுறாரு, இது எல்லாமே நான் ஆண்டவருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்காக அமலேக்கைட்ஸ்லேருந்து நான் பிளண்டர்ட் பண்ணி நான் கொண்டு வந்திருக்கேன். நான் வந்து அங்கேருந்து நான் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஆண்டவருக்கு தான், எல்லாமே ஆண்டவருக்கு தான். நான் வந்து ஆண்டவருக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுக்கு தான் நான் பெஸ்ட்டான கேரல் பெஸ்ட்டான ஷிப்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. பட் சாமுவேல் என்ன தெரியுமா சொல்றாரு? God sent you on a mission to totally destroy the wicked Amalekites. Why did you disobey and plunder? ஆண்டவர் உன்னை டெஸ்ட்ராய் பண்ண அனுப்புனா நீ எதுக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம உன் இஷ்டம் போல செய்ற அப்படின்னு சொல்லி இந்த சாமுவேல் சவுல் கிட்ட கேட்குறாரு. ஆனாலும் இந்த சவுல் வந்து மறுபடியும் அவர் என்ன பண்றாரு? ப்ரொட்டஸ்ட் பண்ணி பேசுறாரு. நான் பண்ணதெல்லாம் கரெக்ட் மாதிரி அவர் என்ன பண்றாரு? அந்த இடத்துல பேசுறாரு. I completely destroyed the Amalekites and brought back Agag their king. நான் எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், அந்த ராஜாவை மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன், என் கூட உயிரோட கொண்டு வந்திருக்கேன். பட் என் கூட இருக்கிற அந்த சோல்ஜர்ஸ் அவங்க தான் என்ன பண்ணாங்க, அந்த ஷீப் அண்ட் கேட்டல் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஆண்டவருக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிப்ளை பண்ணுறாரு. இப்போ சாமுவேல் ரிப்ளை பண்ணுறார், Does the Lord delight more in the sacrifices than obeying him? To obey is better than sacrifice. நல்லா கவனிங்க, to obey is better than sacrifice. பலியிடுவதை பார்க்கிலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதே உத்தமம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் சவுல் என்ன சொல்றாரு, நான் வந்து பாவம் செஞ்சுட்டேன், நான் வந்து பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி கன்ஃபஸ் பண்ணுறாரு. I was afraid of the people and listen to them. நான் வந்து அங்குள்ள ஜனங்களுக்கெல்லாம் நான் வந்து அந்த ஜனங்களுக்கு பயந்து தான் நான் இப்படி செஞ்சுட்டேன். I was afraid of the people and listen to them. நான் வந்து அவங்களுக்கு பயந்து அப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி அவர் கன்ஃபஸ் பண்ணுறாரு. இப்போ சாமுவேல் எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவர் திரும்பி போகிறாரு. ஆனாலும் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த சவுல் என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க, நீங்கள் மறுபடியும் என் கூட திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. பட் சாமுவேல் கேட்கவே இல்லை. நீர் என்ன பண்ணீரு, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காம உங்களோட இஷ்டம் போல் நடந்தீங்க. அதனால் உங்ககிட்ட இருக்கிற அந்த பவர், உங்ககிட்ட இருக்கிற அந்த கிங் அப்படிங்கிற அந்த பவர் ஆண்டவர் என்ன பண்ண போகிறாங்க, உங்ககிட்ட இருந்து எடுத்து வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த சாமுவேல் இந்த சவுலுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ சாமுவேல் சவுல்கிட்ட எல்லாம் பேசி முடித்த பிறகு அவர் மறுபடியும் சாமுவேல் அவருடைய வீட்டுக்கு வந்துருந்தாரு. வீட்டுக்கு வந்த சாமுவேல் அதுக்கப்புறம் ஒன்ஸ் அகெயின் சாலை மீட் பண்ணவே இல்லை. ஸோ இதுதான் என்னுடைய ஸ்டோரி. ஸோ இந்த அருமையான ஸ்டோரி மூலமாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு சில காரியங்களை ஒரு வசனத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். First Samuel chapter fifteen verse twenty two. Does the Lord delight in burnt offerings and sacrifices as much as in obeying the voice of the Lord? To obey is better than sacrifice, and to heed is better than the fat of rams. பலியிடுவதை விட ஆண்டவருக்கு கீழ்ப்படிவது தான் உத்தமம் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் சொன்ன காரியம் வேற, சவுல் செஞ்சது வேற. ஸோ இந்த அருமையான நாட்களில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு சாக்ரிஃபைஸ் ஆண்டவருக்கு பண்ணிகிட்டு இருக்கிறோம்?
நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம கீழ்ப்படுகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது, நான் உதாரணமாக ஒரு சில காரியங்கள் சொல்கிறேன். நம்பர் ஒன், நம்ம சர்ச்சுக்கு போகிறோம். ஓகே, ஸோ நல்லா ஒர்ஷிப் பண்ணுறோம், வெரி குட். சர்ச்சுக்கு போகிறோம், ஆஃபரிங் கொடுக்குறோம், காணிக்கை கொடுக்குறோம், வெரி குட். சண்டே ஸ்கூல் போகிறோம், ஆக்ஷன் சாங் பண்ணுறோம், பாட்டு படிக்கிறோம், ஸ்டோரி கேட்குறோம், வெரி குட். வெளியே நம்ம நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறோம், கஷ்டப்பட்டவங்கள பார்த்தா உதவி செய்கிறோம், வெரி குட். பட் ஆண்டவர் உங்ககிட்ட எடு எதிர்பார்க்குற ஒரு காரியம் என்ன? உங்களை நீங்களே ஆண்டவருக்கு கொடுத்துருக்கீங்களா? உங்களை நீங்கள் ஆண்டவருக்கு சரண்டர் பண்ணியிருக்கீங்களா? ஸோ ஆண்டவருடைய ஒரு வசனத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு கீழ்ப்படுகிறோம் அப்படிங்கிறது ஆண்டவர் இன்னைக்கு உங்ககிட்ட எதிர்பார்க்குறாரு. ஸோ எல்லா நல்ல காரியங்களையும் செஞ்சுட்டு நம்ம நம்மளை ஆண்டவர்கிட்ட கொடுக்கலன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு அழகான பாட்டு உண்டு, ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அது ஒரு இங்கிலீஷ் பாட்டு, All to Jesus I surrender. அதில் ஒரு ஸ்டான்ஸாக வரும். எப்படி அப்படின்னு சொன்னால், All to Jesus I surrender, Lord I give myself to thee, Lord I give myself to thee, fill me with your love and power, let your blessing fall on me. பாருங்க, அழகான அந்த line, Lord I give you myself, Lord I give myself to thee, Lord I give myself to thee. So சர்ச்சுக்கு போகிறோம், காணிக்கை கொடுக்குறோம், சண்டே ஸ்கூல் போகிறோம், ஹெல்ப் பண்ணுறோம். This is not sufficient. இது போதுமானது அல்ல. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் எதிர்பார்க்கிறது உங்களை நீங்கள் ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணிக்கிட்டீங்களா? ஸோ ஒருவேளை இல்லை அப்படின்னு சொன்னால், today you just surrender yourself to God. All to Jesus I surrender. So இந்த காரியங்களை நினைவுபடுத்தும் வண்ணமாக நாம் ஒரு அருமையான வசனத்தை வாசிக்கலாம். எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், Romans chapter twelve verse one. Therefore I urge you, brothers, in view of God's mercy, to offer your bodies as living sacrifices, holy and pleasing to God. This is your spiritual act of worship. பன்னிரெண்டு ஒன்று ரோமர். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஸோ இதுதான் ஒரு உண்மையான வர்ஷிப். உங்களை நீங்கள் ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களை பிளஸ் பண்ணுவாங்க. Okay children, take care, bye bye, thank you.